இந்த வீடியோலையும் அமெரிக்காவை பற்றி சில தகவல்களை ஷேர் பண்ணுறேன். இது போன வீடியோவில் அமெரிக்காவினுடைய பொருளாதார மந்த நிலை, உணவு கூடங்கள் மூடுவது, அதாவது ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் மூடுறது, குறிப்பாக மெக்டொனால்ட்ஸ், வெண்டிஸ் போன்றவைகள், அதுக்கப்புறம் வால்மார்ட்டு கூட சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து விலையெல்லாம் ஏற்றுறோம், அந்த மாதிரி ஏற்றுன போது உணவுப் பொருட்கள் எல்லாமே டீப் ஃப்ரோசன் ஃபுட்டு, அது எதுவுமே வியாபார மந்த நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு வால்மார்ட்டும் அறிவிச்சிருக்காங்க. அந்த தகவலும் இருக்கு. இதை பற்றிலாம் அந்த வீடியோவில் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து இந்த விசா பிரச்சனைலாம் வரும், அமெரிக்காவில் வேலை வாய்ப்பு வந்து இந்தியர்களுக்கு குறைந்து வருகிறது, அவங்க வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னாடி இந்தியாவுக்கு திரும்பி வர்றது நல்லது அப்படின்னு இன்னொரு வீடியோவில், இதற்கு முந்தைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது பல தரவுகளையும் ஆதாரங்களையும் வச்சு தான் சொல்லியிருந்தேன். அதுக்கு பல பேர் வந்து ரொம்ப என்ன ஒரு மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணி தான் பதிவு போட்டிருந்தாங்க. நான் அதை பற்றி கவலைப்படலை. எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்க கூட ஷேர் பண்ண வேண்டியதுதான். அது எல்லாமே உண்மை. நான் எதையுமே திரிச்சோ இல்லை இட்டுக்கட்டியோ அது மாதிரி நான் சொல்லலை. இப்போ அதற்கு ஆதாரங்களோட சில தகவல்கள் வந்திருக்கு. ட்ரம்ப்பினுடைய நடவடிக்கைகள் என்ன, மற்றவங்களுடைய நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல முதல்ல நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க் மிச்சல் அப்படிங்கிற ஒரு ஒர்க்கர், இவர் வந்து ராஸ்முசேன் அப்படிங்கிற ஒரு ராஸ்முசேன் ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துல சீஃப் போல்ஸ்டர் அப்படிங்கிற போஸ்ட்ல இருக்காரு. ரொம்ப ரொம்ப பிரபலமானவர் மீடியா உலகத்துல. இவர் சொல்லியிருக்கக்கூடிய சில விஷயங்கள் மிக மிக அதிர்ச்சியான விஷயங்கள். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து கிரிட்டிசிசம் பண்ணியிருக்காரு. எப்படி அப்படின்னா, யாரை பத்தினா, the presence of Indian tech workers அப்படின்னு, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய இந்திய ஐடி ஊழியர்களை பற்றி சொல்றாரு. அப்படி சொல்லும்போது இந்த அரசு h1b visa மூலமாக அமெரிக்காவிற்கு வந்த இந்திய ஐடி ஊழியர்கள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு சொல்லியிருக்காங்க. இல்ல, மிக மிக அதிக அளவுல இருக்காங்கன்னு நான் டேட்டா எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, இது வந்து ஒரு ஃப்ராடு அமெரிக்க மக்கள் மீது அப்படிங்கிற சொல்லிட்டு, உடனடியாக அமெரிக்க அரசாங்கம் டி இண்டியனைஸ் செய்ய வேண்டும். நல்லா கவனிங்க, வார்த்தை அவருடைய இது இருக்கு, பதிவு இருக்கு. டி இண்டியனைஸ் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டி இண்டியனைஸ்னா என்ன அர்த்தம்? டி டாலரைசேஷன். அமெரிக்காவின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைகிறதுன்னு சொன்னா முன்னு பல வீடியோல சொல்லிட்டே வந்துட்டு இருக்கேன். டி டாலரைசேஷன் வரப்போகுது, வெகு விரைவில் வந்துரும் அப்படின்னு சொல்லி அதற்கான இந்தியா முன்னெடுப்புகள் செஞ்சிருக்கு, ரஷ்யா முன்னெடுப்புகளை செஞ்சிருக்கு, சைனா முன்னெடுப்புகளை செஞ்சிருக்கு, பல நாடுகளும் செஞ்சிருக்காங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, டி டாலரைசேஷன் பயத்துல யாரை குறி வச்சிருக்காங்கன்னா இந்தியர்களை குறி வச்சிருக்காங்க. De Indianise the entire American IT செக்டாருங்கிறார் அவர். முழு முற்றாக இந்தியர்களை அமெரிக்காவிலிருந்து, அதுவும் குறிப்பா ஐடி செக்டார்ல இருந்து வெளியே தள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பதிவு போட்டு, அதற்கப்புறம் அதை பத்தின விவாதங்கள்லாம் நடத்தப்பட்ட போது அமெரிக்க அரசாங்க தரப்புல இருந்து யாரு சொல்லியிருக்காங்கன்னா, நல்லா கவனிங்க, லோரி ஷவஸ் டி ரெமர் அப்படிங்கிற இந்த லேடி யாரு அப்படின்னா அமெரிக்கா அரசின் லேபர் செக்ரட்டரி. அவங்க எப்படி மார்க் ரூபியோ வந்து செக்ரட்டரி ஃபாரின் அஃபேர்ஸ் இருக்காரு இல்லைங்களா, அந்த மாதிரி Scott Bessent commerce secretary, treasury secretary, இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி இவங்க வந்து இந்த US labour செக்ரட்டரியாக இருக்காங்க, அமெரிக்க அரசாங்கத்தினுடைய லேபர் செக்ரட்டரி லோரி ஷவஸ் டி ரெமர் அப்படிங்கிறவங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தனது எக்ஸ் தளத்துல அமெரிக்காவில் உள்ள வேலை வாய்ப்புகள் அமெரிக்கர்களுக்கு மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு, யார் யாரெல்லாம் இந்த H1B விசாவை முறைகேடாகவோ தவறாகவோ உபயோகிக்கிறார்களோ, இவங்க தனிநபர் மட்டும் சொல்லல, அந்த கம்பெனி. இப்ப சப்போஸிங் ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், வந்து மைக்ரோசாஃப்ட்ல வந்து H1B visa மூலமா ஒரு 1000 பேரை சேர்த்திருக்காங்க இந்தியால. அந்த மைக்ரோசாஃப்டை பத்தி சொல்றாங்க, நீங்க தவறான முறையில உபயோகித்திருந்தாலோ முறைகேடாக ஏதாவது செய்திருந்தாலோ அந்த கம்பெனி மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படும், இந்த தனிநபர் மேலேயும் எடுக்கப்படும். சரி, அந்த கம்பெனில வேலை வாய்ப்பு வருது, உருவாகிறது அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்றாங்க, அமெரிக்காவில் இருக்கிற கம்பெனில அமெரிக்கர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், இந்தியர்களை வேலைக்கு அமர்த்தக்கூடாதுங்கிறது மறைமுக செய்தி. நேரடியான செய்தி job for American first, okay, America's job are for Americans only அப்படின்னு ஒரு பதிவு போட்டு இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னொரு முக்கியமான இது, இதுக்காக அரசாங்கம் ப்ராஜெக்ட் ஃபயர்வால் அப்படின்னு ஒரு அமைப்பை எடுத்திருக்கு, ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் ஃபயர்வால்ல கிட்டத்தட்ட 200 ஆக்டிவ் இன்வெஸ்டிகேட்டர்ஸ், கண்காணிப்பாளர்கள், ஓகே, அவங்கள அமைச்சிருக்காங்க. இந்த 200 இன்வெஸ்டிகேட்டர் யாருல இருந்து அமைச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அதுதான் மிக மிக அதிர்ச்சி. எப்படி இங்க வந்து நம்ம தமிழ்நாடு அரசியல் கட்சியில, குறிப்பா இந்த திராவிட கட்சிகள் எதுவுமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, கான்ட்ராக்டா இருந்தாலும் தன்னோட ஆளுக்கு, கட்சி ஆளுக்கு கொடுக்குறோம்னு சொல்றாங்கல்ல, எப்பேற்பட்ட இதுவா இருந்தாலும் சரி, கட்சி ஆளுக்கு கொடுப்பா, நாளைக்கு விசுவாசமா இருப்பான்னு. அதே மாதிரி அமெரிக்காலையும் இந்த மாகா குரூர கும்பல் இருக்கு இல்லைங்களா, அந்த கும்பலுக்கு தான் இந்த 200 இன்வெஸ்டிகேட்டர் வேலையை இது கொடுத்துருக்காங்க லேபர் டிபார்ட்மெண்ட் மூலமா அமெரிக்கா அரசு. சரி, இவங்க என்ன செய்வாங்க, இந்த ப்ராஜெக்ட் ஃபயர்வால் மூலமாக இவங்க போய் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. ஒவ்வொரு கம்பெனியா போய் பார்ப்பாங்க, உங்ககிட்ட எத்தனை பேர் வேலையில இருக்காங்க மொத்தமா, அதுல இந்தியர்கள் எத்தனை பேர், அவங்களுக்கு எத்தனை பேர் H1B visa இருக்கு, இந்தியர்களை இந்த ஊர் குடியுரிமை பெற்ற, அமெரிக்க குடியுரிமை பெற்றவங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள ஒதுக்கிடு, H1B விசாவெல்லாம் கொண்டு வா, கிரீன் கார்டு வச்சிருக்கவங்கள கொண்டு வா. அதை எல்லாத்தையும் என்ன பண்ண போறாங்க, ஃபயர்வால், நாட்டினுடைய பாதுகாப்பு, அந்த அதை தவிர இந்த நாட்டினுடைய கலாச்சாரப்படி அவங்க இருக்காங்களா, அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள ரிலிஜியஸ் ஃப்ரீடத்தை வந்து அவங்க வந்து, அதாவது அவங்க மதம் சார்ந்த சுதந்திரத்தை அவங்க வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்களா, இது எல்லாத்தையும் நாங்க என்கொயர் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அந்த லேடி சொல்லியிருக்கு. இது வந்து ட்ரம்ப் சொன்னதுதான், அதை திருப்பி இவரே சொல்லியிருக்காரு. அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இந்த லேபர் செக்ரட்டரியும் அதையே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இது எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மகா தக்ஸ் அப்படிங்கிறனால அவங்க 200 பேர் வந்து இனிமேல் என்கொயர் பண்ணுவாங்க. நான் வந்து இந்தியர் நான் ஆனால் வந்து இவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சுதுன்னு வாங்களேன், அந்த மாதிரி ஆகிடும். ஸோ தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கங்க. இது வந்து எதுக்காக வந்திருக்குன்னா, எப்போ இந்த மார்க் மிச்சல் வந்து ஒரு மிகப்பெரிய பரப்புரையை செஞ்சு, அதுவும் குறிப்பாக அமெரிக்க ஒயிட் சொல்லக்கூடிய வெள்ளை இன மக்கள் மத்தியில் அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றதோ, போன வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன், வந்து இதே மாதிரி தான் ஒரு பதிவு போட்டாங்க, அதுக்கு 20 மில்லியன் 2 கோடி பேர் அதை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. இதையும் அதே மாதிரி தான் பல பேர் இதை பார்த்துருக்காங்க, பல லட்சம் பேர் இதை பார்த்துருக்காங்க, அவருக்கு ஆதரவும் தராங்க, நீங்க சொல்றது கரெக்டு, டி இந்தியனைஸ் பண்ணுங்கன்றாங்க. ஸோ அதனுடைய எதிர் நடவடிக்கையாக இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்கு லேபர் டிபார்ட்மெண்ட். ஓகே, இதற்கான தரவுகள்லாம் இருக்கு, பார்க்கலாம். நீங்க எக்ஸ் தளத்தில் இதெல்லாம் இருக்கு, நீங்க பார்க்கலாம். சரி, இது ஒரு பாயிண்ட் ஆச்சுங்களா. அடுத்த முக்கியமான விஷயம் எதுக்கு வரேன் அப்படின்னா, திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, விசா ரெனியூவல் பண்ணணும் அப்படின்னா அவங்க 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 சொந்த நாட்டுக்கு தான் போய் செய்யணும். முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கேருந்து யூஏஇக்கு போவாங்க, அங்கே ரினியூவல் பண்ணிப்பாங்க, இல்லை கனடாவுக்கு போவாங்க, அங்கே ரினியூ பண்ணிப்பாங்க, திரும்பி வந்துருவாங்க. இது மாதிரி சில வசதிகள்லாம் இருந்தது, எல்லாருக்கும் கிடையாது, சில பேருக்கு. இப்போ அப்படி கிடையாது, எல்லாரும் அவங்க அவங்க நேட்டிவ் கண்ட்ரிக்கு போயே ஆகணும், அங்க போய் நீங்க விசாவை ரினியூ பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆச்சுங்களா. விசா ரினியூவலை பத்தி தான் பல பேர் சொல்லியிருக்காங்க. அதாவது அதையும் சொல்லிடுறேன் பாருங்க. எமிலின்னு ஒருத்தங்க, எமிலி நியூமன், இவங்க வந்து ஒரு அட்டார்னி. இந்த விசா சம்பந்தப்பட்ட வழக்குகள்லாம் வரும்போது ஒரு வக்கீல்னு வச்சுக்கோங்க, அட்டார்னின்னு அந்த மாதிரி. அவங்க மாதிரி பல பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப இவங்க வந்து திரும்பி போறாங்கல்ல அங்க, இப்ப 15ஆம் தேதி டிசம்பர் மாதத்துல இருந்து 2025 இருந்து விசா ரினியூவலை காலதாமதப்படுத்தியிருக்காங்க. இப்ப நீங்க இப்ப வந்து 15/12 உங்களுக்கு விசா ரினியூவல் இருக்கு அப்படின்னா அதை வந்து மே மாசத்துக்கு போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வரிசையா வரக்கூடிய நாட்கள்ல எல்லாம் ஜூன் அந்த மாதிரி போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. அப்போனா என்ன ஆகுது, டிசம்பர்ல இருந்து 5, 5.5 மாதங்கள், 6 மாதங்கள் வரை உங்களுக்கு விசா கிடைக்காது, ரினியூவல் ஆகாது. ரினியூவல் ஆகலைன்னா நீங்க திரும்பி அமெரிக்கா போக முடியாது. திரும்பி அமெரிக்கா போக முடியாட்டா நீங்க எப்படி வேலை செய்ய முடியும்? எப்படி வேலை செய்ய முடியும்னா சம்பளம் வராது. சம்பளம் வராதுன்னா இங்கதான் மிகப்பெரிய பிரச்சனை வருது. எந்த மாதிரி பிரச்சனை அப்படிங்கறத பாருங்களேன். கிட்டத்தட்ட 6 மாசம் நீங்க இந்தியாவிலே இருக்கீங்க, வேற வேலைக்கு நீங்க போக முடியாது. ஏன்னா இதை எதிர்பார்த்து உட்காந்து, ஏன்னா அந்த கம்பெனியில் நீங்க ரிசைன் பண்ணணும். அவங்க வந்து விசா இல்லாதனாலதான் நீங்க இருக்கீங்க, ஆனா சம்பளம் இல்லாத லீவுல நீங்க உட்காந்துருப்பீங்க. கம்பெனி அந்த மாதிரி இந்தியா மாதிரி இந்த மாதிரி சம்பளம் எல்லாம் கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டாங்க. வேலை செஞ்சா காசு, அந்த மாதிரி தான். சரி, இப்ப இந்த 6 மாசத்துக்குள்ள நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அங்க என்ன பண்ணிருப்பீங்க, கடனை வாங்கி வீடு கட்டியிருப்பீங்க. அந்த வீடை நல்லா ஃபர்னிஷ் பண்ணிருப்பீங்க. ஏன்னா குளிர்காலம் வந்துன்னா உங்களுக்கு ஹீட்டர் வேணும். அதெல்லாம் பல விதமான வசதிகளை ஏற்படுத்தியிருப்பீங்க. அந்த வீடை நல்லா ஃபர்னிஷ் பண்ணியிருப்பீங்க. எல்லா விதமான எலக்ட்ரானிக் கேட்கெட், பெரிய டிவி, பிளே ஸ்டேஷன், அது இது எல்லாமே வாங்கியிருப்பீங்க. இதை தவிர கண்டிப்பா ஹை எண்ட் கார் வாங்கியிருப்பீங்க. BMW, நிசானோ இந்த மாதிரி கார் வாங்கியிருப்பீங்க. இதுக்கான எல்லாத்தையுமே எப்படி வாங்கியிருப்பீங்கன்னா நீண்ட கால கடன் மூலமாக வாங்கியிருப்பீங்க. இஎம்ஐ கட்ட வேண்டியிருக்கும். இந்த நீண்ட கால கடன் வாங்கியிருக்கும் போது நீங்க 6 மாசம் இங்க திரும்பி வந்துட்டீங்கன்னா அதெல்லாம் அங்க என்ன ஆகும்? அப்படியே துருப்பிடிச்சு போகும். உபயோகப்படுத்தாவிட்டால் அது எல்லாமே நாசமா போகும். அப்படியே அந்த ஆர்டிக்கிள் நீங்க வாங்கியிருக்கிற கேட்கெட்ஸ், கார்ல இருந்து எல்லாமே அப்படியே அதனுடைய. எப்பயுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, முதலீடு செய்வது அப்படிங்கறது வந்து ரெண்டு விதமா. நம்ம கிட்ட பணம் இருக்கு, முதலீடு செய்யலாம். இல்லைன்னா கடனை வாங்கி முதலீடு செய்யலாம். இந்த கடனை வாங்கி முதலீடு செய்வதை ரெண்டு விதமா நம்ம பார்க்கணும். ஒண்ணு வந்து அப்ரிஷியேட்டிங் அசெட்ஸுக்கு மேல முதலீடு செய்யலாம். கடன் வாங்கி வீடு கட்டலாம், நிலம் வாங்கி வீடு கட்டலாம், அதெல்லாம் ரைட். ஆனா கடனை வாங்கி மொபைல் போன் வாங்குறதோ, நான் பாக்குறேன் சர்வசாதாரணமா 1.5 லட்சம் ரூபாய்க்கு ஆப்பிள் போனை சர்வசாதாரணமா பஜாஜ் அலையன்ஸ் மாதிரி கம்பெனில போய் கடனை வாங்கி மொபைல் வாங்குறாங்க. அந்த கடையை விட்டு வெளியே வந்து அன்பேக் பண்ணீங்கன்னா, அந்த பேப்பர் பிரிச்சிங்கன்னா, பேக்கெட்டை பிரிச்சிங்கன்னா டக்குன்னு 10,000 ரூபாய் கம்மி ஆயிடும் அதனுடைய விலை. டிப்ரிஷியேட்டிங் அசெட், அதுக்கு கடன் வாங்கக்கூடாதுங்கிறது என்னுடைய முதன்மையான கருத்து. அது நான் ரொம்ப கடைபிடிப்பேன். அதை அப்ரிஷியேட்டா நீங்க கடன் வாங்கி கோல்டு கூட வாங்கலாம், சில்வர் கூட வாங்கலாம். ஆனா டிப்ரிஷியேட்டிங் அசெட், கார் வாங்குறது, ஸ்கூட்டர் வாங்குறது, மோட்டார் சைக்கிள் வாங்குறது, மொபைல் வாங்குறது தயவு செஞ்சு வாங்காதீங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் உங்க எல்லாருக்கும். ஸோ அங்க என்ன பண்ணிருக்காங்க, வீடை வாங்கியிருக்காங்க. ஆனா வீட்டினுடைய நிலைமை போன ஒரு வீடியோல நான் சொல்லியிருந்தேன். அமெரிக்காவில வந்து எதிர்பார்க்கப்படுவது என்ன அப்படின்னா 50% வீட்டு விலைகள் வீழ்ச்சி அடையும்ன்றாங்க. இப்ப 1 கோடி ரூபாய்க்கு ஒருத்தர் வீடு வாங்கியிருக்காரு, அதுக்கு எகென்ஸ்டா 70 லட்சம் 80 75 லட்சத்துக்கு அவர் கடன் வாங்கியிருக்காருன்னா இப்ப நாளைக்கு அது 50 லட்சமா குறைஞ்சதுன்னா 25 லட்சம் எங்க போவார் அவரு? வீடை வித்தா கூட உங்களால கொடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல போயிட்டு இருக்குங்கிறத இதெல்லாம் சொல்றாங்க. இதுக்கு நடுவுல இதை பத்தி பேசும்போதுதான் ஒரு முக்கியமான லிங்க்டு இன் அப்படிங்கிற ஒரு தளத்திலிருந்து ஒரு செய்தியை எடுத்தேன். எலன் ஃப்ரீமேன் அப்படிங்கிறவர் போட்டிருக்கிறார். அது படிக்கிற பாருங்க. Mission India has rescheduled all H1B visa appointment scheduled for December 15, 2025 சொல்லிட்டு அது எல்லாமே வரிசையா மே ஜூன் போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, இதன் மூலமாக என்ன ஆகும்னா அவங்களால வேற கம்பெனிக்கு வேலைக்கு போக முடியாது. அதன் மூலமா people left their apartment leases, லீஸ்ல எடுத்து அதெல்லாம் இது பண்ணா அது போயிடுச்சு. யூட்டிலிட்டி பில்ஸ் கொடுக்க முடியாம போகும், கார் பேமெண்ட் கொடுக்க முடியாம போகும் இந்த யூஎஸ்ல. இது மாதிரி ப்ரொலாங்டு டிலே, நாள்பட்ட நேர கடத்தல் இருந்துச்சுன்னா, கடந்து போனா இந்த விசா கேன்சலேஷன் கூட பாசிபிள் இருக்கும். 10% தான் விசா வந்து திருப்பி ரினியூ ஆகிறதுக்கான சாத்தியக்கூறு அப்படிங்கிறார். அந்த மாதிரி வரும்போது இது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை அமெரிக்காவின் பொருளாதாரத்தின் மீது ஏற்படுத்தும் அப்படிங்கிறாரு. அதை உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்க படிக்கலாம் அதை. It will have a harsh impact on our colleagues, clients, friends and relatives அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் கொஞ்சம் ஆக்சுவலா வந்து ஃபேவரபிளா எழுதியிருக்காரு. ஆனா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இவர் பயமுறுத்திட்டாரு. இப்ப நான் கூட ஏன் இதெல்லாம் தான் உண்மை அப்படிங்கும் போது எல்லாருமே ஏன் சார் இப்படி வந்து பயமுறுத்துறீங்க, ஒரு ரொம்ப லிமிட் தாண்டி நீங்க பயமுறுத்துறீங்க, இந்த மாதிரிலாம் ஒண்ணுமே நடக்கல, அமெரிக்காவை பத்தி உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை வருது, எல்லாமே வருது, எல்லாம் ஆதாரத்தோட நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்களே பார்க்கலாம். சரி, இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இதுக்கு நடுவுல இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு நடப்பு ஒண்ணு நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இது வந்து இந்த h1b visa மற்றும் H4 visa வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு இமெயில் வந்திருக்கான். அந்த இமெயில் என்ன சொல்லுதுன்னா, prudentially revoked in US amid interview delays in India அப்படின்னு. ப்ருடென்ஷியலி ரிவோக்டு அப்படின்னா ஏற்கனவே கொடுத்த விசா அதனுடைய ஆதாரங்கள் எல்லாத்தையும் ஒரு மாதிரி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ரத்து பண்ணிருக்காங்க, ரிவோக் பண்ணிருக்காங்க அந்த விசாவெல்லாம். இதுக்கு உடனே சில பேர் சொல்லுவாங்க, சார் இது வந்து வெறும் டெம்பரரி தான், பர்மனன்ட் கிடையாது, அவங்களுடைய லீகல் அடிப்படையிலான அவங்க அமெரிக்காவில் தங்குவதற்கு எந்த தடையும் இல்லை. அதுனா கிடையவே கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இப்படித்தான் சொல்லுவாங்க ஆரம்பத்துல. நான் வந்து இதை ஒரு கிட்டத்தட்ட 2 வருஷமா இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன். இது ஏதோ சில முன்னெடுப்புகள்லாம் போகுது, இந்தியர்கள் அங்க இன்னுமே இருக்கிறது சரி கிடையாதுன்னு. இப்ப ஒவ்வொரு முன்னெடுப்பா செஞ்சுக்கிட்டே வராங்க. என்ன நீங்க பாருங்க, நல்லா கவனிங்க. என்னன்னா இந்த அந்த நான் சொன்னேன்ல அந்த எமிலி நியூமேன் அப்படிங்கிற அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்கொயரிக்கு கூப்பிடுவாங்க, கன்விக்ட் ஆனவங்களுக்கு தான் விசா மறுக்கப்பட்டுக்கிட்டு இருந்தது இது வரைக்கும், அதாவது குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு அவங்களுடைய விசாவெல்லாம் மறுக்கப்பட்டது. இப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த மாதிரி என்கொயரிக்கு கூப்பிடும் போதே ரீ ரிவ்யூ பண்ணுவோம் அப்படிங்கிறாங்களாம். அதாவது மீண்டும் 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 நாங்க உங்களை வந்து சோதனைக்கு உட்படுத்துவோம் அந்த விசாவை பத்தின இதெல்லாம். அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க இது டெம்பரரின்னு சொல்ல முடியுங்கிறாங்க அவங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு நம்ம புரிஞ்சுக்கலாம் அதை. ஆக மொத்தம் இன்னொன்னு கவனிங்க, ட்ரம்ப் வந்து திடீர்னு என்ன பண்ணாரு, h1b விசால யார் யாரெல்லாம் புதுசா வேலைக்கு வராங்களோ இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு, அவங்களுக்கு வந்து $1,00,000 பணம் கட்டணும், டாக்ஸ் மாதிரி கட்டணும் அப்படின்னு போட்டு அது எல்லாம் குயோ முறையான்னு கத்துனாங்க. உடனே என்ன பண்ணிட்டாரு, அதை உடனே விட்ரா பண்ணிட்டார், அதை எடுத்துட்டாரு. அப்ப எல்லாரும் என்ன பண்ணாங்க, குதிச்சாங்க, பாத்தியா ட்ரம்ப் பாரு எடுத்துட்டாரு, இந்தியாவில இருக்கக்கூடிய அதாவது ஐடி ஊழியர்களை இல்லாம அமெரிக்காவால செயல்பட முடியாது, அமெரிக்கா அவுட்டு, இந்திய ஊழியர்கள் இல்லைன்னா அவுட் அப்படி இப்படிலாம் பேசுறாங்க. ஆக்சுவலா நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு இந்த ஊழியர்கள்லாம் தேவையே இல்லைங்கிற லெவலுக்கு கொண்டு போயாச்சு. அதுக்கு யாரு உதவி செஞ்சாங்கன்னா இதே இந்திய ஐடி ஊழியர்கள் தான் வேலையும் செஞ்சிருக்காங்க. தங்களுக்கு தாங்களே குழி வெட்டிக்கிறதுங்கிறது இதுதான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னும் என்ன வேடிக்கைன்னா, அந்த மாதிரி குதிச்சாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அப்பவே நான் சில பேர் பேசும்போது இந்த வீடியோல கூட சொல்லியிருந்தேன் நான், இது வந்து இதுக்கு பின்னாடி வேற ஏதோ உள்கூத்து இருக்குங்க அப்படின்னு சொல்லி. ட்ரம்ப் வந்து ஒரு குரூக்கட் பிசினஸ் மேன். அவர் வந்து ஒரு அமெரிக்க அதிபர் அப்படிங்கிறத விட குரூக்கட் பிசினஸ் மேன் தான் சொல்ல முடியும் நம்ம. அதுக்கு ஏத்த மாதிரி அவர் மக்களை வந்து இந்த மாகா கும்பலை தூண்டி விட்டு தூண்டி விட்டு அப்படியே ஒரு சார்ஜ் பொசிஷன்ல கொண்டு வந்து வச்சுட்டு டீப் ஸ்டேட்டினுடைய உதவியினால ஜெயிச்சு வந்தார். அவரு மேல ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டு காது ஓரமா போயிட்டு ரத்தமெல்லாம் வழிஞ்சுது. அது எல்லாமே டிராமா, அது எல்லாமே டீப் ஸ்டேட்டால நடத்தப்பட்ட டிராமாக்கள் எல்லாமே. அப்பதான் மக்களுடைய சிம்பத்தி வரும், அப்பதான் ஓட்டு விழும். எல்லாமே அப்படிதான். அது இதெல்லாம் புரியறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இதை பத்தி எப்ப வரும்னா டீகிளாசிஃபைடு இன்ஃபர்மேஷன்ஸ் பின்னாடி வரும், ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறமா. அப்ப புரிஞ்சுக்கலாம் நம்ம. சரி, அதுக்கு முன்னாடியே சில பேர் அதை பத்தி எழுதும் போது அதுக்கு உள்ளார்ந்த அர்த்தத்தை எடுத்து நம்மளும் புரிஞ்சுக்கலாம் அது. ஸோ அது மாதிரி அப்போ வந்து என்ன, இப்ப என்ன பண்ணிருக்காரு ட்ரம்ப் அப்படின்னா, ஓகே $1,00,000 நான் வந்து வரி விதிக்க கூடாதுன்றீங்களா, H1B விசாவையும் H4 விசாவையும் J visa M visa எல்லாத்தையும் ஒழிச்சிடுறேன். இந்த மாதிரி பேக்டோர் வழியா பல விதமான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து விதிச்சு நீங்க நடத்துங்க, உங்க என்ன செய்யறீங்கன்னு பார்க்கலாம். அந்த மாதிரி கொண்டு போயிட்டாரு அவரு. இதை வந்து இன்னும் சில பேர் புரிஞ்சுக்காம அதெல்லாம் இல்ல, நாங்கெல்லாம் சேஃபு, ப்ருடென்ஷியலி ரிவோக்டு விசா அப்படின்னா தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது, நாங்க அமெரிக்கால சுகமா இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அதனாலதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நான் சொல்லல, நரேந்திர மோடி அவர்கள், பாரத பிரதமர் அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, ஏக் பேர் இதர் ரக்கோ நைதோ தாவோகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாட்டிக்குவீங்க, ஒரு காலை இந்தியால வச்சுக்கங்க, எப்பவும் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடைசியில யாரை குத்தம் சொல்லுவாங்க? இந்த இந்திய அரசை தான் குத்தம் சொல்லுவாங்க. ஜெய்சங்கர் மேல குற்றச்சாட்டு வைப்பாங்க, நிர்மலா சீதாராமன் மேல குற்றச்சாட்டு, எங்களுக்கு பணம் அங்கேருந்து கொண்டு வரும்போது வரி விதிக்கிறீங்க, அதை பண்றீங்க, இதை பண்றீங்க, காஷன் கொடுத்தாச்சு அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு. இதுல இன்னும் சில பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்களாம் கிறிஸ்டியன்ஸ், எங்களை ஒன்றும் செய்ய மாட்டோம், நாங்க அந்த நாட்டை சேர்ந்தோம். நீங்க கிறிஸ்டியனா இருங்க, வேற எதுவா இருங்க, அதுலயும் பல பிரிவுகளை, எந்த பிரிவா வேணாலும் இருங்க. ரோமன் கேத்தலிக்கா இருங்க, ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியனா இருங்க, சிரியன் கேத்தலிக் இதுவா இருங்க, பெந்தகோஸ்டேவா இருங்க, புரொட்டஸ்டண்டா இருங்க, அதை பத்தியெல்லாம் கவலை கிடையாது. உங்களுடைய தோல் நிறம் வெள்ளை இல்லை, அது பிரவுன். நீங்க இந்தியர், வெளியில போனா வெளியில போகணும், அவ்வளவுதான். இதற்கான இது வந்து காலக்கெடுவெல்லாம் கிடையாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ பாய்சனிங் மாதிரி வந்துகிட்டு இருக்கு. ஃபைனல் அட்டாக் வர ஆரம்பித்து விட்டது. அதனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் இந்த விசா டிலே. 6 மாசத்துக்கு உங்களுக்கு விசா ரினியூவலை போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. இனிமே ஒன்றும் நடக்காது. நீங்க இன்டர்வியூ கேட்டீங்கன்னாக்கா இப்ப டைம் இல்லை அப்படின்வாங்க, போயிட்டு வா அப்படின்வாங்க, அவ்வளவுதான். இதுக்கு அடுத்தது கிரீன் கார்டை பத்தி வரும். அதுக்கு அப்புறமா தான் சிட்டிசன்ஸை பத்தி கையில் எடுப்பாங்க. ஸோ ஒன்னொன்னா வருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, சாப்பாடே இல்லாம இந்த மாதிரி ஒரு ஃபுட் பேங்க்ல போய் நிக்கிற அமெரிக்க மக்கள், இந்தியர்கள் யாரும் நிக்கலங்க, அதை கவனிங்க நல்லா. இந்தியர்கள் யாருமே அந்த ஃபுட் பேங்க் பக்கம் போகவே இல்லை, நிக்கவே இல்லை அந்த கியூல. எல்லாம் அமெரிக்கன்ஸ் நிக்கிறாங்க இந்த ஃபுட் பேங்க் வாசல். அப்ப அவங்களுடைய கோபம் யார் மேல வரும்? இவன் எப்படா இவன் நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம் சாப்பாட்டுக்கு, இவன் எப்படா தைரியமா ஹாப்பியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அந்த கோவம் உங்க மேலதான் திருப்பி விடப்படும் அரசியல்வாதிகளால, அடிப்படைவாதிகளால. நம்ம எல்லாரும் வந்து ஏதோ இஸ்லாம்ல மட்டும்தான் அடிப்படைவாதிகள் இருக்காங்க, கிடையவே கிடையாது. கிறிஸ்டியானிட்டியும் இருக்காங்க. ராகுல் காந்தி ஒரு பதிவு போட்டிருக்காரு கோவால இருந்த ஒரு செயின்ட்டை பத்தி. அதை பத்தின தகவல் உங்க கூட ஷேர் பண்றேன். நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், நீங்க பாருங்க அதை. ஸோ பல கருத்துக்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.